அபுதாபியில் உள்ள தரக்கட்டுப்பாடு மற்றும் சுகாதார அதிகாரிகள் அபுதாபி குடியிருப்பாளர்களிடையே உள்ள ஆபத்தான உடல் பருமன் விகிதங்களை கட்டுப்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஒன்றில் இருந்து ஐந்து உணவுப் பொருட்களை வைக்கப்பட வேண்டிய புதிய ஊட்டச்சத்து தர நிர்ணய முறையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நியூட்ரி-மார்க். இது இல்லாமல் ஏதாவது பொருள் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கப்பட்டால் அதை திரும்ப வாங்கிப்பாங்க, அதுக்கு அபராதம் விதிக்கப்படும். இந்த நியூட்ரி மார்க்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை ஊட்டச்சத்தை மதிப்பிடுறதான். அதாவது ஏலேருந்து இ வர தரவரிசைப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா ரொம்பவே ஆரோக்கியமானதுன்னு அர்த்தம். இந்த ஏ பிரிவில் எண்ணெய், பால் பொருட்கள், வேக வைத்த பொருட்கள், குழந்தைகளுக்கான உணவு, பானங்கள் இதெல்லாம் வரும். அதனால் உற்பத்தியாளர்கள் எல்லாருமே கண்டிப்பாக அவங்க பொருளை நியூட்ரி-மார்க் லேபிளை பேஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாமல் இருந்தால் அவங்க பொருளை அவங்க கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும். இல்லைன்னா அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இப்போது பொதுமக்களுக்கிடையே உடல் பருமன்கிறது ரொம்பவே அதிகமாயிட்டே வருது. இதை சமாளிக்க தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அபுதாபியில் வசிக்கிறவங்கள அதிக எடை கொண்டவர்களோட விகிதம் அறுபத்தி ஒரு சதவீதத்தையும் இதுவே குழந்தைகள் விகிதம் முப்பத்தி ஏழு சதவீதத்தையும் எட்டியிருக்கு. இது இன்னுமே அதிகரிக்கலாமா? ஸோ கடையில் பொருள் வாங்குறவங்க சரியான பொருளை பார்த்து வாங்கி சாப்பிடணும். அதுக்கு இந்த தரவரிசை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த தரவரிசை கீழே பொருளை வந்து நல்லது கெட்டதுலாம் யாரும் ஸ்டாம்ப் பண்ணல. இதில் ஏ டு இ வரை தான் அவங்க தரவரிசை விடுறாங்க. இப்போது ஒரு நிறுவனத்துக்கு இ கிரேடிங் கொடுத்திருந்தா அவங்க சிடிக்கு முன்னேறணும். அது மாதிரியான விஷயத்துக்காக தான் இந்த கிரேடிங் சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.